பெரியாரை இவ்வளவு இழிவா பேசிட்டு ஓடி போயிட்டார். அதனால விவாதத்துக்குலாம் வரமாட்டார். அதனால அவரோட நோக்கமே ஈரோடு இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் பெரியாரை இழிவாக பேசி வாக்கு வாங்கிவிட முடியும் என்று இவரும் காட்ட விரும்புகிறார், ஆர் எஸ் எஸ் காட்ட விரும்புகிறது. அதனாலதான் இவரை சங்கி சீமா நாங்க சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து நிக்கிறோம்.
ஆனால் அங்கே ஈரோட்டில் அதிமுக இவங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இவர் ஏற்கனவே ரெண்டு ஆண்களுக்கு இடையில் ஒரு பொம்பளை படுத்திருக்கா அப்படின்னு சொல்லி கலைஞரையும் எம்ஜிஆர் சமாதிக்கு இடையில் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய சமாதி இருக்கு இருக்கிறத வச்சு இப்படி கொச்சையாக பேசியிருக்கார்.
சமாதி.
ரெண்டு ஆம்பளைகளுக்கு மத்தியில் ஒரு பொம்பளை படுத்திருக்கா என்று ஜெயலலிதாவை அவ்வளவு கேவலமாக கொச்சையாக பேசியிருக்காங்க. நிச்சயமாக அது அதிமுக தொண்டர்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அதிமுகவுடைய நிறுவனர் எம்ஜிஆர் பெரியாரின் மீது எவ்வளோ பற்று கொண்டவர் என்பதற்கு ஒரே அடிப்படை காரணம் ஆதாரம், ஈரோடு மாவட்டத்துக்கு எம்ஜிஆர் தான் பெரியார் மாவட்டம்னே பேர் வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெரியாருடைய நூற்றாண்டு விழாவில் தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டத்துக்கு பெயர் சூட்டியது ஈரோட்டுக்கு தான் பெரியார்னு பெயர் சூட்டினார். அதே மாதிரி பெரியார் கொண்டு வந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தம் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டிலே எம்ஜிஆரால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த எழுத்து சீர்திருத்தம் தான் இன்றைக்கி எல்லோருக்குமே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கணினியில் நம்ம வலைதளங்களில் எளிமையாக நாம் பயன்படுத்தக்கூடியது இந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தினால்தான். அதை கொண்டு வந்து எம்ஜிஆர். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரியாருடைய நினைவு ஸ்தூபிகள் அதில் நிறுவியிருக்கார். அதில் திராவிட சமுதாயமாகிய இந்த சமுதாயத்தை மற்ற இனங்களைப் போல மானமும் அறிவும் உள்ள இனமாக மாற்றுவதற்கு எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ நான் வந்திருக்கேன்னு ஐயா சொன்ன வாசகம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைநகரத்திலையும் பெரிய எம்ஜிஆர் தான் நிறுவியிருக்கார். அதுக்கு மேலே பொன் பெரியாருடைய பொன்மொழிகள் கடந்த காலங்களில் தடை செய்யப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் வந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பெரியாரினுடைய பொன்மொழிகள் என்ற புத்தகத்தை தடையை நீக்கி கொண்டு வந்தார். இப்படி பெரியார் மீது கொண்ட அன்பு கொண்டவர், பாசம் கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக ஈரோட்டில் அவங்க சீமானுக்கு வாக்களிச்சிட மாட்டாங்க.
சார், இப்ப வந்து ஏற்கனவே சி- அவர் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாருன்னு சொல்றாங்க. நாளைக்கு நீங்க முற்றுகையிட போறீங்க. எப்பயும் நீங்க சொன்ன மாதிரி சீமான் விவாதத்துக்கு வரமாட்டேன்றாங்க. அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
இல்லைங்க, நாங்க முற்றுகையிடுவது என்பது அவர் விவாதத்துக்கு வரணுங்கிறது ஒண்ணு. வரலைன்னால் அவர் சொன்னது பொய்ன்னு அம்பலமாகுது, வேற ஒண்ணும் இல்லை.
ஏன்னா அவர் ஆதாரம் கேட்டபோது உடனே இருக்கு ஆதாரம்னு காட்டல, பூட்டி வச்சுருக்காங்க ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னு தான் சொல்கிறாரே தவிர, அப்போ அப்படி இருந்தால் அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு மக்கள் கேட்குறாங்க.
ம்
சரி, பூட்டி வச்சிருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது, நீ எங்கே படித்தேன்னு கேட்குறாங்க. படிச்சிருந்தா கையில் இருந்திருக்கணுமே காட்டுன்னு மக்கள் மக்கள்கிட்ட நாங்கள் அம்பலப்படுத்துறதுக்கு தான் அந்த போராட்டம் நடத்தினோம். அம்பலப்பட்டுட்டார். அது தொடர்ந்து இனிமேல் பேசக்கூடாதுங்கிறதுக்காக நாளைக்கு நடக்கிற முற்றுகை.
சார், ஐஐடி இயக்குனர் காமகோடி வந்து கோமியத்தை பத்தி ஒரு இது கொடுத்துருக்காரு. அதுக்கு ஆதாரமும் இருக்கு அப்படின்ற மாதிரியான பதிவு கோமியம் கோமியம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ நிவாரணம்.
இல்லை இல்லை, இது அடுத்த பேசுறதுக்கு விரிவா பேசுறதுக்கு மருத்துவர்களே இருக்கிறாங்க.
இல்ல இல்ல ஒரு பெரியார் வந்துட்டு இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை வந்து எதிர்க்கிறாரு. ஒரு பெரியாரிய ஆதரவாளர் நீங்க எப்படி சார் அதை
ஏங்க ஏங்க ஒன்னே ஒண்ணுங்க, சிறுநீர் அப்படிங்கிறது உடம்பு கழிவாக வெளியேற்றுவது, ரொம்ப எளிமையான விஷயம், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக எங்களுக்கு கடமை இருக்குது.
சிறுநீருங்கிறது உடம்புக்கு தேவையில்லாத விஷயங்களை வெளியேற்றுவது, அது நீராக வெளியேற்றுவது சிறுநீராக வருகிறது, திடப்பொருளாக மலமாக வெளியில் வருது. அதை போய் யாராவது திம்பானுங்களாங்க, குடிப்பானுங்களா? இந்த அறிவு கூட இல்லைன்னா என்னதை தான் பண்ண நம்ம.
சார்
அதனால இது வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களோட முட்டாள்தனத்தினுடைய அப்பட்டமான வெளிப்பாடு. ஐஐடின்னா பெரிய அறிவாளி கிடையாதுங்க. பல முறை நாங்க சொல்லிட்டோம், ஐஐடினா அறிவாளி நினைச்சிட்டு இருக்கிறோம், அறிவாளிலாம் கிடையாது. அவங்க தான் இந்தியாவுக்காக எதையும் அவங்கள கண்டுபிடிக்கலாம் இல்லை. சாதாரணமா நம்ம அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு போனவங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு போன நம்ம இன்ஜினியர்ஸ் தான் ராக்கெட்லாம் விட்டுருக்காங்க. ஐஐடிலேருந்து வந்தவங்கலாம் விட்டதில்லை. நாங்களும் இன்ஜினியரிங் படிச்சு வந்தவங்க தான். அவங்க என்ன தரத்துல இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அது ஐஐடி சொல்றாங்கிற நம்பிடாதீங்க, அப்படிலாம் அவங்க எந்த வேலையும் பார்க்கல.
சார் மதுரை அருகே வந்து ஒரு பட்டியலின சமூக சிறுவனை வந்து அஹ், சிறுநீர் கழித்து ஆனா இன்னொரு சமூக பசங்க வந்து ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க. ஆனா இதுல காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் காவல்துறை அதற்கான நடவடிக்கையை வந்து உரிய நடவடிக்கை வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லி மார்க்சிய தோழர்கள் வந்து வ- வலியுறுத்துறாங்க. மார்க்சிய தோழ கூட்டணி கட்சிகள் இருந்து வலியுறுத்தி வலியுறுத்தி தான் இந்த ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற நிலைமையில திமுக இருக்கா?
இல்ல, இன்னொன்னு காவல்துறை வந்துட்டு அது அது போல சிறுநீர்
பெரம்பலூர்ல ஒரு பட்டியலின
அவர் சொல்லிட்டு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
அது போல சிறுநீர் கழித்த நிகழ்வு நடக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சொல்லுங்க.
பெரம்பலூர்லயும் இதே மாதிரி காவல்துறை முன்னிலையிலேயே ஒரு பட்டியலின இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ச்சியா இது போன்ற சம்பவங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கு.
தமிழ்நாட்டிலங்க சாதிய
இன்னொரு விஷயம், அ- இல்ல இல்ல அண்ணா யூனிவர்சிட்டிலையும் ச- காவல்துறை சரியாக செயல்படலன்னு சொல்லி தான் ஆல்ரெடி போராட்டங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்பயும் இந்த மாதிரி காவல்துறை வந்து சரியாக உரிய நடவடிக்கைகளோ இல்ல அதற்கான இதோ கொடுக்கலனா அப்போ காவல்துறை முதலமைச்சரின் கைகளில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டதா?
இல்லைங்க, இது ஒன்னே ஒரு தான். இது ரொம்ப நாளா நாங்க இந்த ஒவ்வொரு பத்திரிகை சந்திப்பு இதை மையப்படுத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுல சாதிக்கு எதிரான சாதிய ரீதியான வன்முறைகள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்குது. இது சமூக சிக்கலாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை உரிய நேரத்தில் உரிய குற்றவாளிகளை கைது செய்வதில்லை. இது இன்றைக்கல்ல, இது இன்றைக்கல்ல, நீண்ட காலமாகவே இது ஒரு பெரிய குறைபாடாகவே இருக்குது. திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் எதிர்கட்சிகளாகவும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. மக்களுக்கான குரலாகவும் அவர்கள் தான் பதிவு செய்கிறாங்க. இதை அதிமுக செஞ்சிருக்கணும், ஏன் செய்யலன்னு தெரியல. பாஜக செய்ய போறது இல்லை, நாம் தமிழர் அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை. அப்ப கூட்டணி கட்சிகள் செய்வதன் மூலமாக இது ஒரு ஜனநாயக ரீதியான அழுத்தத்தை தந்து இந்த விஷயத்தை நடத்துவது என்பது சாத்தியமாக இருக்குது. அப்படிதான் எல்லாமே நடக்குது. இது நீங்க சொன்ன பட்டியல் மட்டும் இல்ல, பெருங்காஞ்சியில் நடந்த படுகொலையில இருந்து அந்த பையன் கிணத்துல விழுந்து செத்து போயிட்டான்னா இந்த வரைக்கும் இருக்கு எஃப்ஐஆர் இருக்கே ஒழிய அவன் கொலை செய்யப்பட்டதான ஆவணங்களை ஆதாரங்கள் இருக்குது. ஆனா வ- வழக்கு பதிவு செய்யறது முடி செய்யறது இல்லை. இது தொடர்ச்சியா இது போல இந்த சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. இதற்கு எதிரான கடுமையான போராட்டங்கள் எல்லா தரப்பிலிருந்து வரணுங்கிறத நாங்கள் விரும்புறோம்.
இல்ல, போராட்டங்கள் நடத்தணும்ன்றது அதிகபட்சம். ஆனா ஒரு திமுகவுடைய ஐ மீன் முதல்வருடைய கையில தான் வந்து உள்துறை அமைச்சகம் இருக்கு, போலீஸ் மினிஸ்டரும் அவரா தான் இருக்காரு. இவ்வளவு தூரம் அண்ணா யூனிவர்சிட்டி நடந்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா இது அவருக்கு தெரியாதா, இல்ல தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்கிறாரா?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இது நீங்க அவங்ககிட்ட நேரடியாக கேளுங்க. அவர்களுடைய இது போன்ற குறைபாடுகளை கண்டித்து நாங்கள் பலமுறை பேசிட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம். இந்த சந்திப்பு என்பது இந்த ப குறித்த பிரச்சனை குறித்த ஒரு விஷயம்தான். அதற்கான பத்திரிகை சந்திப்பு தொடர்ச்சியாக நாங்கள் நடத்துறோம். அதில் நீங்கள் கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியும்.